கந்தபுராணம் பகுதி 01. புராண தோற்றம் எப்படி ஆரம்பமானது? அன்புள்ளோர்களே, இன்றைக்கு நாம் தொடங்க போகிறது 1000 ஆண்டுகளாக முனிவர்களும் சித்தர்களும் பக்தர்களும் பாடி வந்த அந்த அற்புத காப்பிய புராணத்தை ஸ்ரீ கந்த புராணம். ஆனால் உங்களுக்கு தோன்றுகிறதா, இந்த புராணம் எப்படி தோன்றியது? யார் முதலில் சொன்னார்? ஏன் சொல்லப்பட்டது? இதையெல்லாம் அறியாமல் கதையை கேட்பதற்கு அர்த்தமில்லை. அதனால தான் இன்று நம்ம புராணத்தின் பிறப்பு கதை பற்றி ஒரு அற்புதமான பயணத்தை ஆரம்பிக்கிறோம். பரமபிதாவின் ஆணை. எல்லாம் அறிந்த எல்லாம் வல்ல பரமேஸ்வரன் ஒரு நாள் திருமாலிடம் கூறினார், இந்த உலகம் துன்பத்தாலும் அறியாமையாலும் மூழ்கி இருக்கிறது. மனிதர்கள் தர்மத்தை மறந்துவிட்டார்கள். ஆகவே வேதங்களின் ஆழ்ந்த அர்த்தத்தை வெளிப்படுத்தி அதை எளிய வழியில் மக்களுக்கு கூறும் ஒருவர் தேவை. அப்போதுதான் திருமால் தன் ஒரு சக்தியினால் கங்கை நதியின் நடுவில் ஒரு அற்புதமான பிரகாசமாக தோன்றினார். அவர் யார் என்று தெரியுமா? வியாசர். அந்த வியாசர் தான் இந்த உலகின் புனிதமான புராணங்களின் தந்தை. வியாசரின் மகத்தான பணி. வியாசர் வேதங்களை 4 பாகங்களாக பிரித்தார். அதை யாருக்கெல்லாம் உபதேசித்தார் தெரியுமா? ருக் வேதத்தை பைல முனிவருக்கு, யஜூர் வேதத்தை வைசம்பாயனர் முனிவருக்கு, சாம வேதத்தை ஜைமினி முனிவருக்கு, அதர்வண வேதத்தை சுமந்து முனிவருக்கு. இதோடு மட்டுமில்லை, அவர் 18 புராணங்களையும் இயற்றி தன் மகன் சுகபிரமருக்கும் சீடர்களுக்கும் உபதேசித்தார். அப்போதுதான் இந்த உலகம் புராணங்களின் வழியாக தர்மம், பக்தி, ஞானம் ஆகியவற்றை அறிந்து வாழ ஆரம்பித்தது. நைமிசாரண்யத்தின் யாகம். ஒரு நாள் நைமிசாரண்யம் எனப்படும் புனித தலத்தில் சனகாதி முனிவர்கள் ஒரு பெரும் யாகம் செய்து கொண்டிருந்தனர். அப்போது அங்கு வந்தார் யார் தெரியுமா? சூத முனிவர். வியாசரின் சீடரான சூதரை பார்த்த முனிவர்கள் அனைவரும் ஒரே கேள்வியை கேட்டனர். மகா முனிவரே, உலகம் முழுவதும் மறைந்து போன புனிதமான புராணக் கதைகளை எங்களுக்கு சொல்ல வேண்டும். எங்களின் யாகம் முழுமை பெற உங்களின் உபதேசம் அவசியம். அப்போதுதான் சூதர் தனது வாக்கை திறந்து புராணங்களின் பொக்கிஷத்தை முனிவர்களிடம் ஊற்றி ஆரம்பித்தார். அந்த பொக்கிஷத்தில் ஒன்றுதான் கந்தபுராணம். கந்தபுராணத்தின் அற்புத அமைப்பு. இந்த கந்தபுராணத்தில் 6 சங்கீதைகள் உள்ளன. சனற்குமார சங்கீதம், சூத சங்கீதம், பிரம்ம சங்கீதம், விஷ்ணு சங்கீதம், சங்கர சங்கீதம், ஆர சங்கீதம். ஆனால் இதுல மிகவும் முக்கியமானது சங்கர சங்கீதம். ஏனென்றால் இதுதான் 7 காண்டங்களை உடையது. அந்த 7 காண்டங்கள் என்ன தெரியுமா? சம்பவ காண்டம், அசுர காண்டம், மகேந்திர காண்டம், யுத்த காண்டம், தேவ காண்டம், தட்ச காண்டம், உபதேச காண்டம். இந்த 7 காண்டங்களில் ஒவ்வொன்றும் நூற்றுக்கணக்கான கதைகளை கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு கதையும் ஒரு புதிய அதிசயம், ஒவ்வொரு படலமும் ஒரு புதிய ஆன்மீக பயணம். தமிழில் புராணங்களின் தனித்துவம். இங்கே உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம்.
இத்தனை புராணங்களில் கந்த புராணத்துக்கு என்ன சிறப்பு? பதில் அதிசயமாக இருக்கும். தமிழில் 3 புராணங்கள் சிவபெருமானின் 3 கண்களாக கருதப்படுகின்றன. வலது கண்ணாக திருத்தொண்டர் புராணம், இடது கண்ணாக திருவிளையாடல் புராணம், நெற்றி கண்ணாக கந்த புராணம். இதனால் கந்த புராணம் கேட்பது என்பது சிவபெருமானின் நெற்றி கண் திறந்து கதிர்விடுவதை பார்ப்பது போல. கந்த புராணத்தின் பரவல் இலங்கையில் பழமையான காலம் முதலே கந்தபுராணம் மிக அதிகமாக பயிலப்பட்டு வந்தது. தமிழறிந்த பெரியோர்கள் கூறியவாறு இந்த புராணம் இலங்கையில் இருந்த சைவ மதத்தின் அடிப்படையாக இருந்தது. ஒரு குடும்பத்தில் குழந்தைக்கு பெயர் சூட்டும் போது, திருமணம் நடத்தும் போது அல்லது சுப நிகழ்ச்சிகளில் கந்த புராணத்திலிருந்து எடுக்கப்பட்ட பாடல்கள் பாடப்பட்டன. இவ்வளவு ஆழமாக, இவ்வளவு பெருமையாக இந்த கதைகள் வாழ்ந்து வந்தன. அடுத்தது என்ன என வைக்கும் கதை. இப்போது உங்களுக்குள் ஒரு கேள்வி நிச்சயம் எழுந்திருக்கும். சரி, கந்த புராணம் இப்படி தோன்றியது என்கிறீர்கள், ஆனால் அதில் உள்ள கதைகள் என்ன? முருகப்பெருமான் எப்படி தோன்றினார்? அவர் ஏன் இந்த உலகிற்கு வந்தார்? அவரின் அவதாரம் எப்படி தொடங்கியது? அப்படியே அந்த கதைகள் தான் அடுத்த பகுதிகளில் காத்திருக்கின்றன. இது தொடக்கம் மட்டுமே. முருகனின் அவதாரம், அசுரர்களுடன் நடந்த யுத்தம், தேவதைகளின் பயம், இவையெல்லாம் அடுத்த அத்தியாயங்களில் நமக்காக காத்திருக்கின்றன. இதுவே கந்த புராணத்தின் முதல் பகுதி, புராண தோற்றம். அடுத்த பகுதியில் சம்பவ காண்டம் எப்படி ஆரம்பிக்கிறது என்பதை பார்க்க போகிறோம். உங்களுக்கே தெரியாமல் மனசு சொல்லும் அடுத்தது என்ன என்று. தொடர்ந்து இருங்கள். ஸ்ரீ கந்த புராணம் உங்களை ஆன்மீக ரகசியங்களின் உலகிற்கு கூட்டிச் செல்லப் போகிறது. ஓம் முருகா, ஓம்.